ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் rajamani. இன்றைக்கி என்ன நாள்னு பார்த்தீங்கன்னா காதலர் தினம். எல்லாருக்கும் இனிய காதலர் தின வாழ்த்துக்கள். நாங்கள் காலையிலேயே அப்படியே ஒரு ரீல்ஸை போட்டுட்டு அப்புறம் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேன். மாமா நைட்டு ஓட்டினார், தூங்கிட்டு இருந்தார். மணி ஒரு மணி ஆச்சு, இன்னும் எழுந்திரிக்கல. அதுக்கு தான் எழுந்துச்சு சாப்பாடாக செய் மாமா சாப்பிட்லான்னு சொன்னேன். அவர் வேறு எழுந்திரிக்காமல் தூங்கிட்டு இருந்தார். அப்புறம் எழுப்பிட்டேன், எழுந்திரிச்சிட்டாரு. சாப்பாடு செய்ய தான் மதியம் சாப்பிட முடியும் அப்படின்னு சொன்னேன். எழுந்திரிச்சி அவர் என்ன சாப்பாடு செஞ்சுருக்காருன்னு பாருங்கள். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன் மாமான்னு கேட்டேன். வெயிட்டு நானே செஞ்சுட்டு காட்டுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மாமா என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா சமையல் பண்ணிட்டு இருக்காரு.
ஷப்பா. பாப்பா,
மாமா ஆ சொல்லு மாமா.
நான் முட்டை உரிச்சிட்டு
ஆ
வா சாப்பிட்டு அப்புறம் ஓட்டலாம்.
ஆ ஆ எத்தனை மட்டும் போட்டு வச்சிருக்க?
ஆறு முட்டை.
நீயா போட்ட?
ஆ
பொய் சொல்லாத.
நானும் போடல, நான் வேவிச்சேன்.
ம்
கோழி தான் போட்டுச்சே. கோழி முட்டை
கோழி முட்டை தான் அது.
சாப்பிட்டு அப்புறம் உறக்கம் போடு.
ம் இன்னைக்கு என்ன முட்டைலாம் ஒரு நாள் கூட முட்டை வேவிச்சதே இல்லையே வண்டியில.
இன்னைக்கு லவ் ஸ்டுடியோ இல்லை, ஆ சரி, காதலர் ஸ்டுடியோ இல்லை.
லவ் ஸ்டுடியோவா? நீ என்னைக்காவது என்கிட்ட லவ் சொல்லிருக்கியா?
ஆ லவ்வா?
ஆ
என்ன லவ் கேட்கிற?
கல்யாணம் ஆனதுல இருந்து சரி, கல்யாணத்துக்கு முன்னாடி சரி, கல்யாணத்துக்கு பின்னாடி சரி, இந்த வருஷம் தவிர இதுக்கு முன்னாடி என்னைக்காவது என்கிட்ட சொல்லிருக்கியா?
ஆ ஆ இந்த வருஷம் தவிர எனக்கு தெரியாதா லவ் பண்றதுக்கு?
என்ன தெரியாது உனக்கு?
இப்பதானே லவ் பண்ணுது
அப்ப நீ என்ன அப்ப நீ என்ன லவ் பண்ணவே இல்லையா?
இல்லையா?
அட பாவி, அப்ப யாரு லவ் பண்ண?
நானு ஒன்னை தான் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ
நான் ஒன்னை பண்ணிட்டு இருக்கும்போது எப்படி வாங்கிட்டே சொல்றது?
அட பாவி, பொய் பிடிச்சாலும் கோருந்துற மாதிரி புடி.
ஆ ஆ
லவ் பண்ணா லவ் சொல்லுவாங்க.
ஆ
நீ கல்யாணம் பண்ணிட்டு வாட்டியும் சொல்லாம இருக்கிறியே. அப்ப நீ என்ன லவ் பண்ணாம வேணும்னே என்ன கல்யாணம் பண்ணிட்டு வேற யாரையோ லவ் பண்ணிருக்க. ஓகே,
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. உன்னை தான் லவ் பண்ணேன். ஆனா இத்தனை வருஷமா ப்ரப்போஸ் பண்ண முடியல. இப்பதான் எனக்கு டைம் கிடைச்சிது.
இதே யார் பார்த்து கத்துக்கிட்ட?
அல்ல, செல்லுல பார்த்தா.
அப்ப செல்லு வந்துதான் கெடுத்துருச்சுன்னு சொல்லு.
ஆமா ஆமா, உண்மைதான்.
இல்லைன்னா ஒண்ணுமே தெரியாது யாருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படியா? அட போகியா, செல்லை பார்த்துதான் எல்லாம் டிஃப்ரெண்டா கத்துக்கிறாங்க.
ஆமா.
செல்லு இல்லாத முட்டாள் மாதிரி இருந்தா எப்படி? ஆமா
ஆ
சாப்பாடு ஆறி இருக்குமா? கொஞ்ச நேரம் ஆறட்டுமே.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, ஆறிக்கிச்சே.
ம்,
வா. பப்பாளி பழம் இந்தா, பப்பாளி பழம் அரிச்சிட்டேன்.
மீதி பழத்துல யார் சாப்பிட்டா? அவ்வளவு நீ சாப்பிட்டு எனக்கு கொஞ்சோண்டு தெரியா?
போதாதா இது மட்டும் சாப்பிட்டினா? பப்பாளி பப்பாளி பழம் போல. பாப்பா,
ஆ, எல்லாம் திரும்ப எனக்கு ஒரு கீத்தை மட்டும் கொடு.
பப்பாளி பழத்துக்கே பப்பாளி பழமா? என்ன பாப்பா, பப்பாளி பழத்துக்கே பப்பாளி பழம். ஆ,
ஏய், நீ இதே திங்கலடா. அதுக்குள்ள எனக்கு கொடுத்து நான் எப்படி திங்கிறது? நான் என்ன அல்வா லபக்கு லபக்குன்னு முழுங்கிறதுக்கு
செம டேஸ்ட், செம டேஸ்ட்.
நான் உரிச்சு தண்ணியில போட்டு வச்சிருக்கேன்.
எதுல போட்டு வைக்கிறது அப்புறம்?
தட்டுல எடுத்து வச்சு மூடி வை மாமா. தண்ணியில போட்டா சப்புன்னு இருக்காது, எப்படி திங்கிறது அதை?
பாப்பா வாரம் விடு பாப்பா.
ஆ, நீ போட்டு மாமா, ஆறட்டும். அவ்வளவுதான், அங்க போய் விடுறேன். அந்த இடம் இருக்கிற இடத்துல தானே விட முடியும். ஆட்டு நீ போட்டு வை. வாசலாம் செம்மையா அடிக்குது பிரியாணி,
சைவ பிரியாணி.
அது தெரியுது. சிக்கன் பொடி போட்டியா?
ம்,
முன்னே ஏதாவது போட்டு வைக்க சொன்னேன் ஆறுட்டுன்னு, சீக்கிரமா போட்டு வைங்க, அப்படியே ஓரமா வரணும் சாப்பிடலாம்.
ஆறு சூட்டில் யார் சாப்பிடணும்? ஆ நம்ம முட்டை
யா சரி, நீ நீ சாப்பிடு, நான் வந்துடுறேன்.
முட்டை
ஆ தந்தாண்ட போய் ஓரம் போறேன்.
சாப்பிட்டு வந்துடுறியா? மூடி வச்சுட்டு போட்டா?
எங்க போற? கீழே இறங்கி போய் சாப்பிட போறியா?
இல்லை இல்லை இல்லை,
அதான் இன்னும் கொஞ்ச நேரம் மேடு ஏற்றி அந்தாண்ட போய் இறங்கி நிறுத்திக்கலாம்.
நல்லாவே வா. இன்னும் லெஃப்ட் வா, இன்னும் லெஃப்ட் வா.
பிரேக் போடு.
ஆறிச்சம்மா, இது எனக்கு எதுக்கு மூணு மட்டும் போட்டிருக்க?
ஆ சாப்பிடுங்க, பரவாயில்ல சாப்பிடு.
ஆ இந்த நீ ரெண்டு சாப்பிடு, ஆளுக்கு பாதி பாதி.
அந்த ஃபேனை போடு பாப்பா, உருக்கமாக இருக்குது.
ம் போதுமா?
ம் ம் ம்
கொஞ்சம் தட்டை கிட்ட பண்ண பையன். இந்தா. ஏன் தெரியுமா, நீ தான் ரொம்ப இழைச்சிட்டியான், அதனால நீ உன் சேர்த்து சாப்பிடு, சீக்கிரம் உனக்கு உடம்பு.
யார் சொன்னா?
அண்ணா ரொம்ப இழைச்சிட்டாங்க, அண்ணாக்கு நல்லா சாப்பாடு போடுங்க, நல்லா பாத்துக்கங்கன்னு சொல்றேன். இன்னும் ஒழுங்கா சாப்பிடணும் தெரியுதா?
அதுக்கு அவர் முன்ன கோவம் போடாமல் இருக்கணும்.
ம் கோவத்தை அதிகமா கோவப்படாத, கோவத்தை குறைச்சிக்கோ, ஓகேவா? எதுக்கு உனக்கு இவ்வளவு கோவம் வருது?
சுகரு, அதனால.
அடுத்தவங்க போன் பேசினா ஏன் என்கிட்ட சண்டை பிடிக்கிறேன்? காலையில இருந்து நீ டென்ஷன் ஆயிட்டு தான் இருக்கா? வீணான விஷயத்துக்குலாம் கோவப்பட்டுட்டு கம்முன்னு சாப்பிடு. இன்னும் ஊருக்காருமா இருக்குடுங்க, கொஞ்சோண்டு வை, சப்புன்னு இருக்கு. தொடங்களா?
அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு.
அது ஏதாவது கரண்டி இருந்தா எடுத்து போடுங்களா? வெறும் எண்ணெயே போடுறாத, கிண்டுட்டு போடு.
ஒரு லப்பர் ஸ்பூன் போட்டுக்க கூட வரும். ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் மாங்காய் ஊறுகாய் பிடிக்கும் சொல்லுங்க. இந்த மாங்காய் ஊறுகாய் செம்மையாக இருக்கும். கடையில் வாங்கின ஊறுகாய் தான் இருந்தாலும் இங்கே பாருங்க, மேங்கோ ஊறுகாய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. எனக்கு போதும் மாமா, மாமா போதும் மாமா. எனக்கு ஓவராக சாப்பிட்டோம்னா வெயிலுக்கு ஹீட்டு சேராது, வயிற்று புண்ணா போயிடும், வயிறு வயிறு கூட புண்ணா போயிடும்.
நீ எதுக்கு அவ்வளோ ஊறுகாய் போட்டு திங்கிற?
கொஞ்ச போட்டு சாப்பிடுவோம், ஏன்னா ஹீட் அதிகமாக இருக்கும் வண்டியில. அதனால வரப்பு செம்மையாக சாப்பிடுவோம். இப்போதான் சோறே இறங்குது, ஊறுகாய் பார்க்கணும்.
செம்ம டேஸ்ட்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் ஊறுகாய், வெஜ் பிரியாணி, முட்டை இதெல்லாம் யாருக்கு பிடிக்கும் சொல்லுங்க. ஓகே பாய். போதும், எனக்கு வேணாம், நான் தான் சொல்கிறேன். சும்மா சும்மா தூக்கி போடு. நான் உனக்கோசம் தான் எடுத்து வச்சேன். பாய் பாய். நீ பாய் சொல்ல.
பாய். வணக்கம் பாய் நண்பர்களே, வணக்கம்.
நண்பர்களுக்கெல்லாம் பாய், வணக்கம். நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. சாப்பாடு வேணா சாப்பிடுங்க. ஏன்னா குக்கரில் நிறையா செஞ்சு வச்சிருக்காரு.
சாப்பிடுங்க, யாரும் கமாண்ட் போட்டு திட்டாதீங்க.
யாரும் ஒன்று திட்டல. எனக்கு வேணாம், எனக்கு கோவப்படுறதை நான் அடிச்சுட்டு போறேன்.